இன்றைக்கி நம்ம இப்போ வந்து வாட்டர் லில்லி பிளான்ட் மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்லி தரப்போகிறோம். பாட் மெயின்டெனன்ஸு. இதுக்கு பெருசாலாம் நம்ம எதுவும் பெருசாக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. குப்பை சேராமல் கொசு சேராமல் பார்த்துக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்களாக்கும் நிறைய மைன்யூட் இதெல்லாம் இருக்குது. இது நம்ம குப்பை சேர்ந்தால் இதெல்லாம் ஃபார்ம் ஆகும். இது கீழேயும் பார்த்தீங்களாக்கும் லைட் போட்டு காமிக்கிறேன். உள்ள பாசு பூஞ்செல்லாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டுருக்கு. இது உள்ளுக்குள்ளெலாம் இருக்கும். அதை நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். நான் இப்போ அதை எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கும். இது நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுடணும். இல்லாட்டி இதுவே படர்ந்துட்டு பெரிய வீடாக இருக்கும், ஃபுல்லாகவே இருக்கும். கொசு சேராமல் பார்த்துக்கணும். தண்ணி மாற்றணும். வாரத்துக்கு ஒரு 2 வாட்டியாச்சும் தண்ணி மாற்றணும் கன்ஃபார்மாக. இப்போ அதை நான் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு திருப்பி இது போடுறேன், சரிங்களா? கொட்டிட்டு ஃபுல்லாக கொட்டிட்டு திருப்பி தண்ணி மாற்றி விடணும். தண்ணி பூரா ட்ரைன் பண்ணிட்டேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஏடேடாக இருக்குது ஃபுல்லாகவே. இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கையிலேருந்து எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு புது தண்ணி ஊற்றுங்க. நம்ம அந்த வாட்டர் லில்லி பிளாட்லேருந்துட்டு இவ்வளோ இது எடுத்திருக்கோம். அந்த வாட்டர் பிளான்ட்டு பாசி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் ஓரளவு க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாலாம் எடுக்க முடியாது, கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் 15 டேஸ் ஒரு வாட்டி போய் பாட்டை எம்டி பண்ணிட்டு க்ளீன் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் 3 டேஸ் ஒன்ஸ் திருப்பி க்ரோ ஆகும்போது சும்மா நான் காலையில் ஃபஸ்ட்டு எடுத்து காமிச்சேன் அந்த மாதிரி எடுத்துட்டிங்களாக்கும் செடி வளர்கிறதுக்கு இதாக இருக்கும். இல்லாட்டி அது என்னென்னா இந்த வேரை சுற்றி தான் அது இருக்கும், ஃபஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அப்போ அதோடைய பட்ஸு வரது எல்லாமே அப்படியே ஸ்டக் ஆகிடும். இந்த அல்ல வாட்டர் லில்லியை பொறுத்தவரைக்கும் இந்த அல்லி மொட்டு மேலே வந்து படர ஆரம்பிச்சுன்னா அது வளரவே வளராது, அப்படியே ஸ்டக் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கேர் எடுத்துக்கோங்க. கீழே அதே மாதிரி இலை வரத்துக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடும், அப்படியே இருக்கும். இப்போ இந்த பட்டு வந்து ஒரு 10 நாள் ஆகிடுச்சுது. இலையும் அப்படி தான் மேலே வராமல் இருக்குது. ஏன்னா இந்த ஃபுல்லாக ஜாம் பேக்காக ஆக்கி வச்சிருச்சு அது பூரா. ஸோ அது நீங்கள் வந்துட்டு கேர் எடுத்துக்கோங்க. இப்போ மாடி தோட்டம் எல்லா பிளான்ட்டுமே இங்கே இதுதான். வாட்டர் பிளான்ட்ஸும் நீங்கள் ரொம்ப அதிகமாக கேர் எடுக்கணும். ஏன்னா வெயில் அடிச்சிச்சு தண்ணி ஊற்றிச்சா உடனே செத்து போயிடும். ஸோ எனக்கு இந்த பிளான்ட் ஏற்கனவே ஆல்மோஸ்ட் டெட் ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுச்சு. திருப்பி ரீக்ரோ ஆன பிளான்ட் தான் இது. அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு திருப்பி வச்சுடுவேன், ப்ளே ஸ்டேஷனில் வச்சுடுவேன். தேவைப்பட்டுச்சுன்னா பக்கத்தில் இருக்க நர்சரிஸில் இதுக்கு என்ன போடணுன்னா போடலாம். என்ன கேட்டால் எரு இருக்கு இல்லையா, வெரைட்டி சாணம், அது வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பீஸ் வெரைட்டி வாங்கி போடுவேன். அப்போ தான் இந்த கன்சிஸ்டன்சி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. வாட்டர் ரீஃபில் பண்ணிட்டேன். அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் செட்டில் ஆகிடும். இப்போ மற்ற வேலையை பார்ப்பேன். போகும்போது எப்படி இருக்குன்றது அதையும் அப்டேட் பண்ணுறேன்.
ஆல்மோஸ்ட் 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இது தண்ணி ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆகிடுச்சு. அப்படியே வச்சுட்டோமாக்கும் நாளைக்கெலாம் பார்த்து தெளிஞ்சு போயிடும். நம்ம வந்து இதுக்கு பெருசாக மெயின்டெனன்ஸே கிடையாது. மீன்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. தண்ணி மாற்றிக்கிட்டு இந்த வாட்டர் பிளான்ட்ஸ் க்ரோ ஆகும் பஞ்சு பஞ்சாக. அது டிபெண்ட்ஸ் அப்போ அந்த வாட்டரை நம்ம போட்டிருக்க மண்ணுடைய கலவையை பொறுத்து. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு நல்லா வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சோமாக்கும் நீங்களும் ரெகுலராக பூ எடுக்கலாம். பூ வர சீசன் வந்துச்சுன்னா இப்போ நீங்களே பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு 15 நாள் முன்னாடி பூத்த பூ. இது போன வாரம் பூத்தது. அடுத்த வாரம் பூக்கிறதுக்கு முக்கு ரெட்டி. அது அந்த இலை மறைச்சிருக்கனால என்ன அப்படின்னா வரல, வெளியே வராமல் போச்சு. இல்லாட்டி வந்திருக்கும். ஸோ அந்த வரலைன்றது தான் திரும்பி பார்க்கும்போது இவ்வளோ பஞ்சு இருந்தது தெரிஞ்சிச்சுது. ஸோ வாட்டர் லில்லி மெயின்டெனன்ஸ் நான் சொல்லிட்டேன். நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்கும்போது அவ்வளோ சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும். Thank you.